நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சூரிய கிரகணம் ஏற்படும் நேரம் என்ன, சூரிய கிரகணத்தின் போது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விவரங்கள் பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு ஆண்டுக்கு 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் நிகழ்வது வழக்கம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் நேரடியாக நகரும் பொழுது சூரியனின் ஒளி மறைக்கப்பட்டு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனின் ஒளியை தடுப்பதால் பூமியில் தற்காலிக இருளை ஏற்படுத்துகிறது. இந்த நிகழ்வு வேத ஜோதிடத்தில் முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது வரக்கூடிய 8ஆம் தேதி நிகழ உள்ளது. மெக்சிகோவில் தொடங்கி முழு அமெரிக்காவை கடந்து கனடா வரை சூரிய கிரகணம் தெரியும் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இந்த நிகழ்வு சுமார் 1000 கிலோமீட்டர் வரை தெரியும். கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் மிகவும் அதிக அளவில் ஏற்படக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி ஏற்படக்கூடிய இந்த சூரிய கிரகணம் 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் வரை நீடிக்கும். இதற்கு முன் ஏற்பட்ட சூரிய கிரகணங்கள் 2 மணி நேரத்திற்கும் குறைவாகவே ஏற்பட்டதே சாதனையாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை இந்திய நேரப்படி சூரிய கிரகணம் நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:08 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடைய உள்ளது. சூரிய கிரகணத்தின் உச்சம் ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:47 அளவில் அதிகமாக இருக்கும். இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் காண முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ சூரிய கிரகணத்தின் பொழுது என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு முறைகள் மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லி பார்த்தலாம். கிரகண நேரத்தில் வெளியில் செல்லக்கூடாது. சூரிய கிரகணத்தை நேரடியாக வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அவ்வாறு பார்த்தால் பார்வை பாதிப்பு ஏற்படும். கிரகண நேரத்தில் சமைக்கக்கூடாது. கிரகண நேரத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தில் சூரியனுடைய ஒளி மங்கலாகும் பொழுது அதனுடைய தாக்கம் மற்றும் வீச்சு எதிர்மறையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகள் ஓய்வாக இருக்க வேண்டும். கிரகணத்தின் ஒளி வீட்டுக்குள் வராமல் ஜன்னல்கள், கதவுகளை மூடி வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பிறகு அனைவரும் குளித்துவிட்டு வீட்டை நன்றாக துடைத்து பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி நடக்கிறதுக்கு இருக்குது. இது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் வர்றனால இந்தியாவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதுவே வந்துட்டு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் 4 மணி நேரம் தொடர்ச்சியாக இந்த சூரிய கிரகணம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ சூரிய கிரகணத்தப்போ அப்போ நம்ம என்னென்ன மாதிரியான முறைகள் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.